அப்டேட்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, காந்தாரா இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. காந்தாராவுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறமா இந்த படத்துடைய பட்ஜெட் அப்படின்றது இன்னும் பெரிய அளவில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய பொருட்செலவில் இந்த படத்துடைய ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த படத்துடைய ஹீரோயினா ருக்மணி வசந்தை லாக் பண்ணியிருக்காங்க. இவங்க தமிழில் விஜய் சேதுபதி அவர்களுடைய ஐம்பத்தி ஓராவது படத்துடைய ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து சூர்யா அவர்கள் என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி அயலான் திரைப்படத்துடைய டைரக்டர் ரவிக்குமார் ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸுக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதை சூர்யா அவர்களுக்காக சொல்லியிருந்தார். அந்த கதை ஓகேயும் செய்யப்பட்டிருந்தது. பட் ஒரு சில காரணங்களுக்காக அந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்கல. இப்போ அந்த படத்தோட கதையில தான் சூர்யா அவர்கள் நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் குட் பேட் அக்லி. இந்த படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸை சன் டிவிக்கு விற்பனை பண்ணியிருக்காங்க. டிஜிட்டல் ரைட்ஸை அமேசான் பிரைமுக்கு விற்பனை பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் தக் லைஃப். இந்த படத்தோடைய ஷூட்டிங் இப்போதைக்கு நடக்கல. ஆனால் இந்த படத்தோடைய கதையை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருந்தேன். என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் மூணு டிஃப்ரெண்ட்டான கெட்டப்பில் வரப்போறாருன்றது ஒரு அப்டேட். இன்னொரு ஒரு அப்டேட், இந்த படம் ரெண்டு காலகட்டத்தில் நடக்க போகுது. ஒன்று கரண்ட்லேயும் இன்னொரு ஒரு போர்ஷன் பீரியட்லேயும் நடக்க போகுது அப்படின்ற அப்டேட்டும் கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் இளையராஜா அவர்களுடைய பயோபிக் அருண் மாதேஸ்வரனுடைய டைரக்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய ஸ்க்ரீன் பிளேயில் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் கூடிய விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. பட் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கேமியோ ரோல் நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிலம்பரசன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஏஆர் ரகுமானுடைய கேரக்டர் சிலம்பரசன் தான் பண்ண போகிறார் அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் புஷ்பா பார்ட் டூ. இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் ரீசெண்ட் டைம்ஸில் நடந்திருக்கு. அந்த ஷூட்டிங்கில் இந்த படத்தோட ஹீரோயின் ரஷ்மிகா மந்தனா வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் எங்கே நடந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலில், யாகந்தி அப்படின்ற கோயில், அந்த கோயில் தான் இந்த படத்துடைய ஷூட்டிங் நடந்திருக்கு அப்படின்ற அப்டேட் கேள்விப்பட்டிருக்கோம். விடாமுயற்சி இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. பட் இந்த திரைப்படத்துடைய வில்லனா சஞ்சய் தத்து தான் லாக் பண்ணியிருக்காங்களாம். டுவர்ட்ஸ் the எண்டில் அவர் தான் மெயின் வில்லனாக இருக்க போகிறார் அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் வேட்டையன். இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் திருவனந்தபுரத்தில் பயங்கர விறுவிறுப்பாக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஒரு ரெண்டு வாரம் இந்த படத்துடைய ஷூட்டிங் அங்கே நடக்க போகுது. இந்த ஷூட்டிங்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுற ஃபகத் ஃபாசில் அவர்கள், அது மட்டும் இல்லாமல் மஞ்சு வாரியர் அவர்கள், இங்கே எல்லாருமே இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் இருக்க போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இதை தாண்டி திருவனந்தபுரத்தில் இப்போ வேற ஒரு படத்துடைய ஷூட்டிங்கும் போயிட்டுருக்கு. அதுதான் greatest of all time Thalapathy விஜயோடைய நடிப்பில். தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காரோ அதே ஹோட்டலில் தான் சூப்பர் ஸ்டார் Rajini அவர்களும் தங்கியிருக்காரு அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. பல வருஷங்களுக்கு முன்னாடி பாபா படத்துடைய ஷூட்டிங்கும் பகவதி படத்துடைய ஷூட்டிங்கும் ஒரே செட்டில் போச்சு. அப்போ தளபதி விஜய் அவர்கள் சூப்பர் ஸ்டார் Rajini அவர்களை பார்த்து அந்த ஃபோட்டோ அப்போ காலகட்டத்தில் நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்லாம் பயங்கரமாக வந்து பேசப்பட்டுட்டு இருந்தது. அப்படி ஒரு ஃபோட்டோ இப்பயும் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் கங்குவா. இந்த திரைப்படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸை அமேசான் ப்ரைமுக்கு விற்பனை பண்ணியிருக்காங்க. சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்க்கான டிஜிட்டல் ரைட்ஸை மட்டும் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட எண்பது கோடி ரூபாய்க்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஹிந்தி ரைட்ஸை சேல்ஸ் பண்ணல அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறுகளில் நடக்கிற மாதிரியான ஒரு கதை. இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்னா ஒரு பயங்கரமான ஒரு மிஸ்ட்ரியான ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ண ஒரு கதையாக தான் இருக்க போகுது. இன்னொரு ஒரு பக்கம் ஒரு டீமை உருவாக்கி ஒரு ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க. அந்த ப்ராஜெக்டை வந்து பண்ண முடியாத போயிடுது. அடுத்த டீம் கிட்ட அந்த ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க. இந்த ப்ராஜெக்டை இந்த டீம் முடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோடைய கதையாக இருக்குது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் சலார் பார்ட் டூ. இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை ஏப்ரல் எண்டு இல்லை மே ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு இந்த படத்துடைய டேரக்டர் பிரசாந்த் நீல். இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் யஷ் அவர்கள் நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் பா ரஞ்சித் அவருடைய லைனப்ஸ் பயங்கரமாக இருக்குது. மிக முக்கியமாக அவருடைய தங்கலான் திரைப்படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு சின்னதாக ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்காராம். அந்த கேங்ஸ்டர் படத்துடைய ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷ் அவர்கள். அந்த படத்தை முடித்ததுக்கப்புறமா ஒரு ஹிந்தி படம் பண்ணலான்ற பிளானில் இருக்கார். அதை வந்து ஸ்டூடியோ கிரீன் தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அந்த ஹிந்தி படத்தை முடித்ததுக்கப்புறமா தான் சார்பேட்டா பரம்பரை பார்ட் டூ பண்ணுறாரு. மீண்டும் வேற ஒரு ஹிந்தி ப்ராஜெக்டையும் லாக் பண்ணியிருக்காராம். இதுக்கு நடுவில் சூர்யா அவர்களுக்கும் ஒரு கதை வச்சுருக்காராம், கார்த்தி அவர்களுக்கும் ஒரு கதை வச்சுருக்காராம். இப்படி நிறைய லைனப்ஸ் பா ரஞ்சித் அவர்களுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியான update greatest of all time Thalapathy Vijay அவர்களுடைய படம். இந்த படத்தோடைய ஓவர்சீஸ் ரைட்ஸை ஹைம்சா என்டர்டைன்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்க தான் ஓவர்சீஸில் இந்த திரைப்படத்தை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் ஏப்ரல் மாதம் வரப்போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் ராஜமௌலி அவர்களுடைய அடுத்த திரைப்படம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மகேஷ் பாபு அவர்கள் தான் இந்த திரைப்படத்துடைய ஹீரோவாக நடிக்க போகிறான்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ கூடுதலான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய வில்லனா ரித்திக் ரோஷனை நடிக்க வைக்கலான்ற மாதிரியான பிளான்ஸ் இருக்கான். அவர்கிட்ட டாக்ஸும் போயிருக்கான். ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்னா அவர் தான் இந்த படத்துடைய வில்லன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.